Come and join us for the underwater flag waving spectacle from January twenty-five to twenty-eight at V G P Marine Kingdom.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
Vels film international doctor Ishari Ganesh தயாரிப்பில் ஆர்ஜே பாலாஜி நடிக்கும் சிங்கப்பூர் சலூன் வெற்றி நடை போடுகிறது.
இதை சம்மந்தப்பட்ட உள்ள அந்த தொகுதியினுடைய சட்டமன்ற உறுப்பினர் அண்ணன் வெங்கடேசன் கேட்டிருக்கோம். இதை முறையாக முதல் பிரைஸ் வாங்கின மாடை திரையில வெளியிட வேண்டும். எங்க மாடை மூணாவது பிரைஸ் வாங்கியிருக்கின்றாங்களா, அதையும் திரையில வெளியிடுங்க. திரையில வெளியிடுங்க. எவ்வளவு நேரத்தில் விளையாண்டுருக்கு, எப்படி விளையாண்டுருக்குன்னு மக்கள் தீர்மானிக்கணும். எப்படி தீர்மானிக்கணும்? மக்கள் தீர்மானிக்கணும். இதை வந்து மூணாவது பிரைஸ்ன்னும் போது நாங்கள் ஓடியும் நாங்கள் தோத்ததா அறிவிச்ச மாதிரி இருக்கு. இதை ஓடியும் நாங்கள் தோத்ததை அறிவிக்கும் போது எங்களுக்கு ரொம்ப மனவேதனையா இருக்கு. இதை வாங்குறது கூட தான் இருக்கு. எப்படி வாங்க முடியும்? நாங்கள் கூப்பிட்டு இன்னைக்கு எங்கள் மாடு போல மண்ணை குத்தி வாடான்னு கூப்பிட்ட இன்னைக்கு எந்த மாடும் இல்லை. பாதை தெரியாம எங்க மாடு நின்ற மாடு இல்லை. வாடியில நின்று கூப்பிட்டு மண்ணை வாரி கூப்பிட்டு வாடா பிடியாரா வாடான்னு கூப்பிட்டு அவுத்துருக்கோம். நான் ஒரு மாடுபிடி வீரன் தான், உலகத்தில் அனைவருக்கும் அறிந்த உண்மை. ஆனா இருந்தாலும் கூட எங்க மாடை கூப்பிட்டு அவுத்துருக்கோம். எங்களுக்கு அப்படித்தான் இல்லை இந்த பிரைஸை வாங்கியிருக்கோம்.
இந்த பரிசு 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 என்ன பண்ண போறீங்க?
இருந்த வாங்கினாலும் இந்த பிரைஸுக்கானதுக்கு விடை கேட்டுக்கு இருக்கோம். எங்களுக்கு இதுக்கு என்ன தீர்வுன்னு கேட்டுக்கிருக்கோம். சட்டமன்ற உறுப்பினர் அண்ணன் சோழவந்தான் எம்எல்ஏட்ட வெங்கடேசன் கேட்டுக்கிருக்கோம். ஆமா, இல்ல இத இதை கட்ட இதுக்கு இதுக்கு அடுத்த கட்ட நிகழ்வுக்கு நம்ம பேசணும் தானே, பேசிட்டு தானே முடிவு எடுக்க முடியும். பேசாம எப்படி முடிவு எடுக்க முடியும்? கலந்துட்டு நாங்க பேசிட்டு நல்ல விஷயமா சொல்றோம். இதை திரையில வெளியிடணும். முதல் பிரைஸ் வாங்கியிருக்குன்னு சொல்றாங்களா, திரையில வெளியிடுங்க, திரையில வெளியிடுங்க. இந்த கிரவுண்ட் ஸ்டேடியத்துல இவ்வளவு பெரிய திரை வச்சிருக்காங்களா, அதுல வெளியிடுங்க. யாரு ஆண் பிள்ளையா பெண் பிள்ளையான்னு அது களமே தாங்க முடிவு எடுக்கணும். ஆண் பிள்ளையா பெண் பிள்ளையான்னு களமே முடிவு எடுக்கணும். திரையில வராத காட்சி எதுக்கு? திரையில வரணும். எங்களுக்கு இந்த எங்களுக்கு வந்து பிரைஸ்ன்ற முக்கியம் இல்ல, மானத்துக்காண்டி வாழ்ந்துக்கு இருக்கோம்.
என்ன
மாடுன்றது எங்களுக்கு தெய்வம், அதே இது விளையாட்டுன்றது எங்களுடைய உயிர். இது சம்பந்தப்பட்ட விஷயத்துல இந்த காரோ பைக்கோ எங்களுக்கு முக்கியம் இல்ல. இதுல எங்களுக்கு மான பிரச்சனை. கார் பைக்கு போடாம விட்டாங்கன்னா எங்களுக்கு பிரச்சனை கிடையாது.
என்ன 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 அது முதல்வர் தொடங்கி வச்ச நிகழ்ச்சி இது.
ஆனா இருந்தாலும்
இதனால வந்து அதனால உங்க மன வருத்தம்
முதல்வர் தொடர்ந்து அது முறையா இருக்கணும்னு நாங்க சொல்றோம். முறையா இருக்கணும், இதுல நடுநிலையா இருக்கணும் அப்படின்றத நாங்க இன்னைக்கு வரையும் நாங்க தாழ்மையான ஒரு வேண்டுகோளா சொல்லிக்கிறோம்.
இது முதல்வரோட கவனத்துக்கு கொண்டு போறதுக்கான வாய்ப்பு இருக்காங்க.
இல்ல இது வந்து அண்ணே சோழவந்தான் சட்டமன்ற உறுப்பினருமே நாங்க அவர் நல்ல ஒரு தன்மையான மனிதர். நாங்க கேட்டிருக்கோம். கேட்டு இதுக்கான ஒரு இதை வந்து தாழ்மையான ஒரு வேண்டுகோளா சொல்லியிருக்கோம்.
ஏன்னா ஏற்கனவே ஏற்கனவே alanganallur சம்பவம் நடந்துச்சு, இது தொடர்ச்சி நடந்துகிட்டே இருக்கு.
அழகான்ற சம்பவம் நடந்துச்சு.
இது வந்து சளி jallikattu ஒரு களங்கமாய் தெரியலையா?
ஆமா, நாங்க வந்து காரு பைக்கே வேணான்றோம், விளையாடுற பிரைஸை விளையாண்டு வாங்கிட்டு போறோம்ன்றோம். எதுக்கு காரு போட்டு எங்களை பைக்கை போட்டு எங்களுக்கு இதுக்குள்ள திணிக்கிறீங்கன்றோம், வேணான்றோம். ஆனா விளையாண்டு எங்களுக்கு கிடைக்கலன்னும் போது ரொம்ப வேதனையா இருக்கு. எப்படின்னா இப்ப எங்க பிரைஸுக்கு மூணாவது பிரைஸ் கொடுத்துருக்காங்க.
எத்தனை பரிசு கொடுத்துருக்காங்க, உங்க பேர் என்னண்ணே?
எங்க மாட்டுக்கு முதல் பிரைஸ் கொடுக்க வேண்டிய மாடு திரையில போடுங்கன்றோம்.
திரையை போடுங்க. திரையை போட்டு திரையில தானே முடிவு எடுக்க முடியும். திரையில வராத காட்சி என்ன இருக்கு? அது எப்படி இவங்களா பார்த்து கொடுக்கணும்னா அப்புறம் எதுக்கு? இதை சம்மந்தப்பட்ட உள்ள அந்த தொகுதியினுடைய சட்டமன்ற உறுப்பினர் அண்ணன் வெங்கடேசன் கேட்டிருக்கோம். இதை முறையாக முதல் பரிசு வாங்கின மாடை திரையில வெளியிட வேண்டும். எங்க மாடை மூணாவது பிரைஸ் வாங்கியிருக்கின்றாங்களா, அதையும் திரையில வெளியிடுங்க. திரையில வெளியிடுங்க. எவ்வளவு நேரத்தில் விளையாண்டுருக்கு, எப்படி விளையாண்டுருக்குன்னு மக்கள் தீர்மானிக்கணும். எப்படி தீர்மானிக்கணும்? மக்கள் தீர்மானிக்கணும். இதை வந்து மூணாவது பிரைஸ்ன்னும் போது நாங்கள் ஓடியும் நாங்கள் தோத்ததா அறிவிச்ச மாதிரி இருக்கு. இதை ஓடியும் நாங்கள் தோத்ததை அறிவிக்கும் போது எங்களுக்கு ரொம்ப மனவேதனையா இருக்கு. இதை வாங்குறது கூட தான் இருக்கு. எப்படி வாங்க முடியும்? நாங்கள் கூப்பிட்டு இன்னைக்கு எங்கள் மாடு போல மண்ணை குத்தி வாடான்னு கூப்பிட்ட இன்னைக்கு எந்த மாடும் இல்லை. பாதை தெரியாம எங்க மாடு நின்ற மாடு இல்லை. வாடியில நின்று கூப்பிட்டு மண்ணை வாரி கூப்பிட்டு வாடா பிடியாரா வாடான்னு கூப்பிட்டு அவுத்துருக்கோம். நான் ஒரு மாடுபிடி வீரன் தான், உலகத்தில் அனைவருக்கும் அறிந்த உண்மை. ஆனா இருந்தாலும் கூட எங்க மாடை கூப்பிட்டு அவுத்துருக்கோம். எங்களுக்கு அப்படித்தான் இல்லை இந்த பிரைஸை வாங்கியிருக்கோம்.
இந்த பரிசு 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 என்ன பண்ண போறீங்க?
இருந்த வாங்கினாலும் இந்த பிரைஸுக்கானது விடை கேட்டுக்கு இருக்கோம். எங்களுக்கு இதுக்கு என்ன தீர்வுன்னு கேட்டுக்கு இருக்கோம். சட்டமன்ற உறுப்பினர் அண்ணன் சோழவந்தான் எம்எல்ஏட்ட வெங்கடேசன் கேட்டுக்கு இருக்கோம். ஆமா, இல்ல இத இதை கட்ட இதுக்கு இதுக்கு அடுத்த கட்ட நிகழ்வுக்கு நம்ம பேசணும் தானே, பேசிட்டு தானே முடிவு எடுக்க முடியும். பேசாம எப்படி முடிவு எடுக்க முடியும்? கலந்துட்டு நாங்க பேசிட்டு நல்ல விஷயமா சொல்றோம். இதை திரையில வெளியிடணும். முதல் பிரைஸ் வாங்கியிருக்குன்னு சொல்றாங்களா, திரையில வெளியிடுங்க, திரையில வெளியிடுங்க. இந்த கிரவுண்ட் ஸ்டேடியத்துல இவ்வளவு பெரிய திரை வச்சிருக்காங்களா, அதுல வெளியிடுங்க. யாரு ஆண் பிள்ளையா பெண் பிள்ளையான்னு அது களமே தாங்க முடிவு எடுக்கணும். ஆண் பிள்ளையா பெண் பிள்ளையான்னு களமே முடிவு எடுக்கணும். திரையில வராத காட்சி எதுக்கு? திரையில வரணும். எங்களுக்கு இந்த எங்களுக்கு வந்து பிரைஸ்ன்ற முக்கியம் இல்ல, மானத்துக்காண்டி வாழ்ந்துட்டு இருக்கோம். மாடுன்றது எங்களுக்கு தெய்வம், அதே இது விளையாட்டுன்றது எங்களோட உயிர். இது சம்பந்தப்பட்ட விஷயத்துல இந்த காரோ பைக்கோ எங்களுக்கு முக்கியம் இல்ல. இதுல எங்களுக்கு மான பிரச்சனை. கார் பைக்கு போடாம விட்டாங்கன்னா எங்களுக்கு பிரச்சனை கிடையாது.
என்ன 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 அது முதல்வர் தொடங்கி வச்ச நிகழ்ச்சி இது.
ஆனா இருந்தாலும்
இதனால அதனால உங்களுக்கு மன வருத்தம்.
முதல்வர் திறந்து அது முறையா இருக்கணும்னு நாங்க சொல்றோம். முறையா இருக்கணும், இதுல நடுநிலையா இருக்கணும் அப்படின்றத நாங்க இன்னைக்கு வரையும் நாங்க தாழ்மையான ஒரு வேண்டுகோளா சொல்லிக்கிறோம்.
இது முதல்வரோட கவனத்துக்கு கொண்டு போறதுக்கான வாய்ப்பு இருக்காங்க.
இல்ல இது வந்து அண்ணே சோழவந்தான் சட்டமன்ற உறுப்பினருமே நாங்க அவர் நல்ல ஒரு தன்மையான மனிதர். நாங்க கேட்டிருக்கோம். கேட்டு இதுக்கான ஒரு இதை வந்து தாழ்மையான ஒரு வேண்டுகோளா சொல்லியிருக்கோம்.
ஏன்னா ஏற்கனவே அல ஏற்கனவே alanganallur சம்பவம் நடந்துச்சு. இது தொடர்ச்சி நடந்துகிட்டே இருக்கு.
அழகான்ற சம்பவம் நடந்துச்சு.
இது வந்து சளி jallikattu ஒரு களங்கமாய் தெரியலையா?
ஆமா, நாங்க வந்து காரு பைக்கே வேணான்றோம், விளையாடுற பிரைஸை விளையாண்டு வாங்கிட்டு போறோம்ன்றோம். எதுக்கு காரு போட்டு எங்களை பைக்கை போட்டு எங்களுக்கு இதுக்குள்ள திணிக்கிறீங்கன்றோம், வேணான்றோம். ஆனா விளையாண்டு எங்களுக்கு கிடைக்கலன்னும் போது ரொம்ப வேதனையா இருக்கு. எப்படின்னா இப்ப எங்க பிரைஸுக்கு மூணாவது பிரைஸ் கொடுத்துருக்காங்க.
எத்தனை பரிசு கொடுத்துருக்காங்க? உங்க பேர் என்னண்ணே?
எங்க மாட்டுக்கு முதல் பிரைஸ் கொடுக்க வேண்டிய மாடு திரையில போடுங்கன்றோம். திரைய போடுங்க. திரையை போட்டு திரையில தானே முடிவு எடுக்க முடியும். திரையில வராத காட்சி என்ன இருக்கு? அது எப்படி இவங்களா பார்த்து கொடுக்கணும்னா அப்புறம் எதுக்கு?
Come and join us for the underwater flag waving spectacle from January twenty-fifth to twenty-eighth at V G P Marine Kingdom.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
Vels film international doctor Ishari Ganesh தயாரிப்பில் ஆர்ஜே பாலாஜி நடிக்கும் சிங்கப்பூர் சலூன் வெற்றி நடை போடுகிறது.